ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். சுகமாயிருப்பீர்களாக, கிருபை உங்களுக்கு பெருகுவதாக. இந்த நாள் காலையிலே ஒரு வேத பகுதியை நாம் தியானிப்போம். 90ஆம் சங்கீதம் 14ஆம் 15ஆம் வசனங்களை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் களிகூர்ந்து மகிழும்படி காலையில எங்களை உமது கிருபையால் திருப்தியாக்கும். தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும். இரண்டு ஜெபங்களை சங்கீதக்காரன் சொல்லுகிறான். ஒன்று, ஆண்டவராகிய கர்த்தாவே, எங்கள் வாழ்நாள் எல்லாம் நாங்கள் களிகூர்ந்து மகிழ வேண்டும். ஆனால் அது எங்களால் செய்ய முடியாது, வேற யாரும் அதை எங்களுக்கு தர முடியாது. ஆனால் ஒருவர் அதை எங்களுக்கு செய்ய முடியும் என்று சொல்லிவிட்டு சொல்கிறார், காலையில எங்களை உமது கிருபையால் திருப்தியாக்கும். Oh, satisfy us early with thy mercy, that we may rejoice and be glad all our days. That is the plan of God for us, that we should ஒவ்வொரு நாளும் இந்த மகிழ்ந்து களி கூற வேண்டும் என்பது தேவ சித்தம். ஆனால் அந்த மகிழ்ச்சியும் களி கூறுதலும் பணத்தினால் வராது, பொருளால் வராது, செல்வாக்கால் வராது. அவைகளெல்லாம் நமக்கு இருந்தாலும் அது ஒரு ஆடட் பிளஸிங், கூட சேர்க்கப்பட்ட ஆசீர்வாதங்கள். ஆனால் உண்மையான ஆசீர்வாதம் எங்கிருந்து வரும் என்று கேட்டால், காலையில ஆண்டவராகிய கர்த்தாவே உம்முடைய கிருபையினால் எங்களை திருப்தியாக்கும். His grace will satisfy us in the morning. So இந்த கிருபை எப்போ கிடைக்கும்? வேதத்தில் சொல்லியிருக்கிறது, காலைதோறும் உமது கிருபைகள் புதிதாக இருக்கின்றன. So each morning God's grace, God's mercy is new. அதனால் எங்களை திருப்தியாக்கும். மாத்திரமல்ல, அடுத்த ஜெபம் என்ன கேட்டால், தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும். So here are people who have suffered in their lives a long time. நிறைய கஷ்டப்பட்டிருக்கிறாங்க, துக்கப்பட்டிருக்காங்க, சிறுமைப்படுத்தப்பட்டிருக்கிறாங்க. இப்போ அவருடைய ஜெபம் என்னன்னு கேட்டால், அந்த நாட்களுக்கு ஒத்தவண்ணம் அதற்கு சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும். அப்ப தேவன் நமக்கு ஈடு செய்கிறவர், இழந்து போறவர்களை திரும்ப கொடுக்கிறவர். ஸோ இந்த காலை வேளையில திருப்தி உள்ள வாழ்க்கை வாழ, வாழ்நாளெல்லாம் மகிழ்ச்சி உள்ள வாழ்க்கை வாழ அவருடைய கிருபையால் நாம் திருப்தி அடைவோம். மாத்திரமல்ல, நம்மை சிறுமைப்படுத்தப்பட்ட நாட்களுக்கு ஒத்தவண்ணமாய் தேவன் நம்மை மகிழ்ச்சியாக்க அவருடைய கரங்களிலே நம்மை தருவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. பரிசுத்த பிதாவே, இந்த காலையிலே தந்த இந்த வார்த்தைகளுக்காய் நன்றி.
உம்முடைய கிருபை எங்களை திருப்தியாக்கட்டும். நீர் சிறுமைப்படுத்தப்பட்ட எங்களுக்கு மகிழ்ச்சியை தாரும். உம்முடைய வசனத்தில் சொல்லியிருக்கிறது, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். எங்கள் வாழ்க்கையில் அனுபவிக்க கிருபை தாரும். உங்க நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். உங்களுடைய வாழ்நாளெல்லாம் களி கூர்ந்து மகிழும்படி இன்று காலையிலே கர்த்தர் தம்முடைய கிருபையால் உங்களை திருப்தியாக்குவாராக. God bless you. Amen.